ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம மாடி தோட்டத்தில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, நேற்றுக்கு போட்ட வீடியோவோட தொடர்ச்சி தாங்க. இன்றைக்கி நம்ம விதை தான் போட போகிறோம். நேற்று வந்து பாதி விதைகள் வந்து போட்டாச்சு. இன்றைக்கி வந்து பாதி விதைகள் வந்து போட போகிறோங்க. என்னென்ன விதைகள் வந்து நம்ம போட போகிறோம் இன்றைக்கி, அந்த விதையெல்லாம் எந்த சைஸ் பேக்கில் வந்து போட போகிறோம் அப்படின்ட்டு பார்க்க ஆரம்பிப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்கள் வீட்டு தோட்டம் மற்றும் மாடி தோட்டத்திற்கு தேவையான தரமான நாட்டு விதைகள், உயிர் உரங்கள், வேப்ப புண்ணாக்கு, கடலை புண்ணாக்கு, பஞ்சகவியம், மீன் அமிலம், க்ரோபேக்ஸ் இதெல்லாம் எங்கள்கிட்ட கிடைக்குங்க. ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களுக்கு டீட்டெயில் எல்லாம் அனுப்பி வைப்போம். பொருட்கள் பார்த்தீங்கன்னா கொரியர் மூலமாக நம்ம எல்லா இடத்துக்கும் அனுப்பி வைப்போம். நேத்திக்கு வந்து நம்ம சொரக்காய், புடலங்காய், பாகற்காய், அப்புறம் காராமணி, வெள்ளரி இதெல்லாம் போடுறத வந்து பார்த்தீங்க. இன்றைக்கி வந்து நம்ம என்ன போட போகிறோம் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து வெங்காயம் வந்து போட போகிறோங்க. மாடி தோட்டத்தில் வெங்காயம் போட்டு நம்ம வீட்டு தேவைக்கு வெங்காயம் கிடைக்குமா அப்படின்னு கேட்டால் வெங்காயம் வந்து கிடைக்காதுங்க. அப்புறம் ஏன் நீங்கள் போடுறீங்க அப்படின்ட்டு நினைப்பீங்க. இதில் வந்து நம்ம அந்த வெங்காயத்தாள் வந்து எடுத்துக்கலாங்க. ஃப்ரெஷ்ஷாக வந்து தேவைப்படுறப்ப அப்பப்போ நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ நான் நடுற வெங்காயத்துலேயே பார்த்தீங்கன்னா எப்படி எனக்கு அரை கிலோ வெங்காயமும் கிடைக்கும். தாளும் எடுத்துக்கலாம், அப்பப்போ தேவைப்படுறப்ப 1-2 தாளும் எடுத்துக்கலாம். வெங்காயம் பார்த்திங்கன்னா ஒரு அரை கிலோ அளவு கிடைக்குங்க. அதனால தான் வந்து சின்ன வெங்காயம் வந்து நடவு செய்கிறேன். இந்த சின்ன வெங்காயம்லாம் பாருங்கள் முளைச்சிருக்கு பார்த்தீங்களா. இந்த வெங்காயம் ரொம்ப பழைய வெங்காயம்ங்க. கிட்டத்தட்ட நான் 3 மாதத்துக்கு முன்னாடி ஊர்லேருந்து எடுத்துகிட்டு வந்தேன் சின்ன வெங்காயம். அந்த வெங்காயம் கொஞ்சம் வச்சுருந்தேன். அது வந்து இதில் லைட்டாக தண்ணி பட்டுருச்சு. இந்த வெங்காயத்தில் தண்ணி படவும் என்ன ஆயிடுச்சுன்னா வேர் வந்து அது மேலேயும் வளர ஆரம்பிச்சிருச்சுங்க. வளர்ந்ததாக வந்து நான் இப்போ எடுத்து நட்டு விடுறேன். சீக்கிரமாக வந்து எழுந்திருச்சு வந்துடும் வேரும் வந்துட்டனால. வெங்காயத்தாள் மட்டும் தேவைப்படுறவங்க நம்ம மாடி தோட்டத்தில் வெங்காயம் வந்து வச்சுக்கலாங்க. நம்ம தேவைப்படுறப்ப அப்பப்போ வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். வெங்காயம் வந்து புதுசாக இருக்கிற வெங்காயத்தை வந்து நடவு செய்யாதீங்க. ரொம்ப பழைய வெங்காயமாக இருக்கணும். கிட்டத்தட்ட 2-3 மாதம் ஆன பழைய வெங்காயமாக இருக்கணும். அப்போ தான் வந்து உங்களுக்கு நல்லா வரும். அதுலேயும் பார்த்தீங்கன்னா ரொம்ப பெருசு பெருசாக நடாமல் மீடியம் சைஸாக இருக்கணும். இப்போ நம்ம கடையிலலாம் சின்ன வெங்காயம் வாங்குவோம் பார்த்தீங்களா, அது ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ரெண்டு ரெண்டு வெங்காயம்லாம் சேர்ந்த மாதிரி இருக்கும் பாருங்கள், உடச்சி எடுப்போமே அந்த மாதிரி வெங்காயத்தெல்லாம் நடாதீங்க. ஒத்த ஒத்தையாக இருக்கும் பார்த்தீங்களா, பெரிய வெங்காயம் எப்படி இருக்குது அதே மாதிரி சின்ன வெங்காயத்துலேயும் ஒத்த ஒத்தையாக இருக்கிற மாதிரி வெங்காயத்தை வந்து வாங்கிட்டு வந்து வச்சு பழசானதுக்கப்புறம் நடுங்க. அப்போ தான் நல்லா வளரும். இப்போ நான் காமிச்ச பேக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா விதைகள் போடுறதுக்கு ரெடியாக இருக்குதுங்க. இதில் வந்து கீரை போட போகிறேன், கொத்தமல்லி போட போகிறேன், அப்புறம் பார்த்தீங்கன்னா நூல்கோல், முள்ளங்கி இதெல்லாம் போட போகிறேங்க. அதுக்கு வந்து தயாராக இருக்குது இந்த பேக்கெல்லாம். வெங்காயம் வச்சுருக்க பேக்கோட சைஸு பார்த்தீங்கன்னா கீரை வளர்க்குற பேகுங்க. உயரம் பார்த்தீங்கன்னா 6 இன்ச்சஸ்ஸு, டயாமீட்ரு பார்த்தீங்கன்னா 18 இன்ச்சஸ்ஸு, அதாவது 18க்கு 6. இந்த சைஸு பேக்கில் பார்த்தீங்கன்னா ஒரு 12 சின்ன வெங்காயம் வந்து நட்டிருக்கேங்க. அதுக்கு மேலே நடக்கூடாது, இது போதும். அடுத்து வந்து நம்ம விதைக்க போகிறது பார்த்தீங்கன்னா லெட்யூஸு, ரெட் கலர் லெட்யூஸு, அப்புறம் வந்து க்ரீன் கலர் லெட்யூஸு. இந்த வருஷம் தான் நம்ம முதல் முறையாக வந்து முயற்சி செய்கிறோங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த கிளைமேட்டுக்கு சூப்பராக வரும். பனிக்காலத்துக்கு ரொம்ப நல்லாவே வளரும்.
இந்த விதைகள் எல்லாமே நம்மள்ட்ட இப்போ சேலுக்கு அவைலபிளாக இருக்குது. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம். விதை பார்த்தீங்கன்னா நான் ஒரு வாரமாக போட்டுக்கிட்டு இருக்கேங்க. தினமும் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுக்கிட்டு இருக்கேன். இந்த விதை வந்து தனியாக ஒரு நாள் போட்டேங்க. இது எந்த பாட்டில் போடுறேன் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா வாட்டர் கேனில் வந்து போட்டு விடுறேன். பாதியாக கட் பண்ணி வாட்டர் கேனில் வந்து போட்டு விடுறேன். இது ஃபஸ்ட் டைம் நான் வளர்க்குறனால இது எப்படி வளரும், எந்த அளவு பெருசாக வரும் என்னன்ட்டு தெரியல. அதனால் பார்த்தீங்கன்னா நடுப்புற கொஞ்சமாக விதை மட்டும் தூவி விடுறேன். இது கொஞ்சம் புஷ்ஷியாக வளரும்ன்ட்டு நினைக்கிறேன். அதனால் ஒரு 4-5 செடி மட்டும் விட்டுக்கலாம் அப்படின்ட்டு நடுப்புற மட்டும் போட்டு விட்டுருக்கேங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா 2 பாட்டு போடுறேன். ஒரு பாட்டில் வந்து க்ரீன் கலர் லெட்யூஸும் ஒரு பாட்டில் வந்து அந்த பிங்க் கலர் லெட்யூஸும் போடுறேன். இது எப்படி வளருது அப்படின்ட்டு நான் உங்கள்கிட்ட காமிக்கிறேங்க. அப்டேட் அப்படியே ஒன்று ஒன்றா காமிக்கிறேன். இந்த விதையெல்லாம் முளைச்சதுக்கப்புறமும் உங்களுக்கு அப்டேட் வந்து நான் போடுறேங்க. விதை பாருங்க, நான் குழி போடவே இல்லை. குழி போடாமல் மேலேயே போட்டுட்டு மேலே கொக்கோபீட் போட்டு மூடிட்டு அப்படியே தண்ணி விட்டுட்டேன். இப்படி விதை போடுங்க, உங்களுக்கு முளைப்பு திறன் நல்லாயிருக்கும். அடுத்து வந்து நம்ம போட போகிறது நூல்கோல். நூல்கோல் வந்து ஒரு 2 பேக்கில் போடலாம் அப்படின்ட்டு இருக்கேங்க. இந்த பேக்கோட சைஸு பார்த்தீங்கன்னா 18க்கு 6 தாங்க. இதெல்லாம் வந்து பழைய பேகு, கிட்டத்தட்ட 4 வருஷம் ஆகுதுங்க இந்த பேக்கெல்லாம் வாங்கி. பழைய பேகு கீரை போடுறதுக்காக வாங்கினது. அதில் தான் நூல்கோல் வந்து போட போகிறேன். இதில் வந்து ஒரு 7 நூல்கோல் கிட்ட போடுவேங்க. முள்ளங்கியாக இருந்தாலும் 7 போடுவேன், நூல்கோலாக இருந்தாலும் 7 போடுவேன். சென்டரில் பார்த்தீங்கன்னா 3 குழி போடுவேங்க. அப்புறம் சைடில் இந்த சைடு பக்கவாட்டில் 2 பக்கமும் 2 2 போடுவேன். மொத்தம் 7 ஆகிடும். இது போடுறதுக்கு மட்டும் சின்னதாக ஒரு குழி போட்டுக்கிட்டேங்க. ஏன்னா கரெக்டாக எண்ணி போடணும் இல்லைங்களா, எத்தனை நூற்கோல்ன்ட்டு. அதனால் சின்ன ஒரு புள்ளி வச்சுக்கிட்டேன். அந்த புள்ளியில் வந்து விதை போட்டு மேலே கொக்கோ பீட் போட்டு மூடிட்டு தண்ணி விட்டுறலாங்க. நான் வந்து ஒரு பேக்கில் விதை போடுறது மட்டும்தான் உங்கள்கிட்ட காமிக்கிறேன். ஆனால் 2 பேக்கில் வந்து போட்டேன். நூல்கோல் வந்து இந்த சீசனில் நீங்கள் தாராளமாக போடலாம். நூல்கோல் எல்லா சீசன்லேயுமே வந்து வளருங்க. அந்த சம்மரில் மட்டும்தான் வளராது, ஏப்ரல் மேலே மட்டும்தான் வளராது. மற்றபடி எல்லா டைம்லேயுமே நல்லா வளரும். அடுத்து நம்ம போட போகிறது பார்த்திங்கன்னா பர்பிள் கலர் பீன்ஸுங்க. ஃபஸ்ட் டைம் வந்து நான் முயற்சி செய்கிறேங்க. இந்த seed நம்மள்ட்ட சேலுக்கு அவைலபிளாக இருக்குது. தேவைப்படுறவங்க வாங்கிக்கலாம். இந்த பீன்ஸ் போடுற பையோட சைஸு பார்த்தீங்கன்னா 18க்கு 9, அதாவது டயாமீட்ரு வந்து 18, உயரம் பார்த்தீங்கன்னா 9. இது வந்து போதுமானதாக இருக்குங்க. ஏன்னா பீன்ஸ்லாம் வந்து வேர் வந்து ரொம்ப போகாது. அதனால் 9 இன்ச்சஸ் உயரமே போதுமானதாக இருக்குங்க. ஏற்கனவே நம்ம வளர்த்துருக்கோம். அதனால் இந்த சைஸ்லேயே நான் வந்து போட்டு விடுறேங்க. இதில் வந்து நம்ம முள்ளங்கிலாம் வளர்க்குறதுக்காக வச்சுருக்க பேகு அதுலேயே போட்டு விட்றேன். ஒரு 3 செடி போடலாம் இதில், அதுக்கு மேலே போடக்கூடாது. 3 குழி போட்டுக்கிட்டேன் ட்ரையாங்கிள் மாதிரி. ஒவ்வொரு குழியிலையும் 2 2 விதை வந்து போட்டிருக்கேன். எல்லா விதையும் முளைச்சிருச்சுன்னா அந்த ஒவ்வொரு குழியிலையும் ஒரு செடி மட்டும்தாங்க விடுவேன். மொத்தத்துக்கு 3 செடி விடுவேன். மித்ததெல்லாம் பிடுங்கி வேறு பாட்டில் கூட நம்ம மாற்றி நட்டுக்கலாம்.
அப்புறம் இன்னொரு விஷயம், ஒரே பேக்கில் நம்ம 3 செடி விடும்போது மண் வந்து நல்லா செறிவூட்டப்பட்ட மண் கலவையாக இருக்கணுங்க. அப்போ தான் அந்த செடிகளுக்கு 3 செடிகளுக்கும் தேவையான சத்துக்கள் போய் ஈல்டு வந்து கிடைக்கும். அதை மட்டும் பார்த்துக்கணும். மண்ணில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. மண் வந்து செறிவூட்டப்பட்ட மண்ணாக இல்லைன்னா ஈல்டு கிடைக்காது நம்ம 3 செடி விடும்போது. அடுத்ததாக நம்ம வந்து நாற்று போட போகிறோம். இப்போ நம்ம போட போகிற நாற்று பார்த்திங்கன்னா கத்திரி நாற்று. அதனால தான் சின்ன பாட்டில் வந்து போடுறேன். நம்ம கத்திரி, மிளகாய், தக்காளி இதெல்லாம் வந்து இந்த மாதிரி சின்ன பாட்டில் நாற்று போட்டு அதுக்கப்புறம் தான் எடுத்து வைக்க முடியும். டைரெக்டாக போட முடியாது. இப்போ நான் வந்து 2 விதமான கத்திரி வந்து போடுறேங்க. முதல்ல பார்த்தீங்கன்னா கொத்து கத்திரி, அப்புறம் பச்சை குண்டு கத்திரி. இது ரெண்டும் பார்த்தீங்கன்னா சுவை ரொம்ப பிடிச்சிருக்கு வீட்டில் எல்லாருக்கும். அதனால இது ரெண்டும் இப்போ போடுறேன். இன்னும் ஒரு வாரம் கழித்து பிளாக் பியூட்டி போடலாம் அப்படின்ட்டு இருக்கேன். ஏன்னா பிளாக் பியூட்டி செடி எல்லாம் ஈல்டு முடிஞ்சு எல்லாம் பிடுங்கி போட்டுட்டேன். இப்போ பிளாக் பியூட்டி கூட நம்ம தோட்டத்தில் இல்லை, அதுவும் வந்து போடணும். அடுத்து நான் இப்போ போட போகிறது வந்து கோஸுங்க. கோஸ், காலிஃப்ளவர், அப்புறம் பார்த்திங்கன்னா ப்ரொக்கோலி. இது மூணுமே வந்து மிக்ஜாம் புயலுக்கு முன்னாடியே நாற்று போட்டு அந்த மழைக்கு முன்னாடியே நான் எடுத்து நட்டுட்டேன். அப்புறம் ஏன் வந்து கேபேஜ் போடுறீங்க அப்படின்ட்டு கேட்பீங்க. மழையில் கொஞ்சம் கேபேஜ் செடி வந்து அடி வாங்கிருச்சு. அதுக்கப்புறம் கொஞ்சம் நஞ்சம் இருந்ததையும் அந்த கம்பளி புழு வந்து சாப்பிட்டு சுத்தமாக டேமேஜ் ஆக்கிருச்சுங்க. ப்ரொக்கோலியும் காலிஃப்ளவர் மட்டும் ரொம்ப நல்லா வந்துக்கிட்டு இருக்கு. சரி கேபேஜ் மட்டும் இப்போ போடலாம் அப்படின்ட்டு அது மட்டும் இப்போ நாற்று போடுறேங்க. இது வளர்ந்ததுக்கப்புறம் அப்புறமா எடுத்து நட்டுக்கலாம். அப்புறம் நம்ம காலிஃப்ளவர் அப்புறம் ப்ரொக்கோலி இதெல்லாம் வந்து எடுத்து நட்டுருக்கேன் இல்லைங்களா, அதெல்லாம் வந்து இன்னொரு வீடியோவில் வந்து உங்களுக்கு நான் காமிக்கிறேன். அதெல்லாம் நல்லா வளர்ந்து வந்துக்கிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் தக்காளி நாற்று போடலையா அப்படின்ட்டு நினைப்பீங்க. தக்காளி வந்து நான் நாற்று மிக்ஜாம் புயலுக்கு முன்னாடியே நாற்று போட்டு இப்போ எல்லாம் எடுத்து நட்டுட்டேங்க. கிட்டத்தட்ட ஒரு 15 செடி கிட்ட தக்காளி செடி எடுத்து நட்டுட்டேன். ஒரு 4 வெரைட்டி வந்து எடுத்து நட்டுட்டேன். இப்போ வந்து ஒரு 2 வெரைட்டி வந்து போட்டு விட்டுருக்கேன் நாற்று. அது எப்படியும் இன்னும் ஒரு 20 நாளையில் வந்துடும். அதெல்லாம் அதுக்கப்புறம் எடுத்து நடணும். தக்காளி வந்து தாராளமாக இப்போ போட்டு விடுங்க, ரொம்ப நல்லா வளரும். அப்புறமா பார்த்தீங்கன்னா நேத்தி போட்ட வீடியோவிலேயே வந்து இந்த சீசனுக்கு என்னென்ன விதைகள் வந்து நம்ம போடலாம் அப்படின்ட்டு சொல்லியிருந்தேன். பார்க்காதவங்க போய் பாருங்கள். வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தது அப்படின்னா கமெண்ட்டில் வந்து கேளுங்க. நான் முடிஞ்ச அளவு ரிப்ளை பண்ணுறேன். ஃப்ரீயாக இருக்க டைமில் வந்து நான் ரிப்ளை பண்ணுறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம போட்ட விதைகள் நம்ம எடுத்து நட்டுருக்கோம் இல்லைங்களா, தக்காளி செடி மற்ற செடிகளோட வளர்ச்சி எல்லாம் எப்படி இருக்குது அப்படின்ட்டு இன்னொரு வீடியோவில் வந்து நான் உங்களுக்கு காமிக்கிறேங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து வீடியோக்கள் பார்க்குறதுக்கு மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. Happy gardening.